ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அடுத்த தாமரைப்பாக்கம், வளையாத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் A.L.விஜயன் மாவட்ட கழக செயலாளர் S.M.சுகுமார் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வீதி வீதியாக நடந்து சென்றும் திறந்த நிலை வாகனத்தில் நின்றவாறும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், கடந்த அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற ஜெகத்ரட்சகன் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும் பூ எனவும், ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அவர் தொகுதிக்கு வருவதாக குற்றச்சாட்டு தெரிவித்தார். தனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தால் மக்களின் அடிப்படை தேவைகளை அறிந்து செயல்படுவேன் என உறுதியளித்தார்.
அவர்கள் ஒரு பெரிய சாராய வியாபாரி, பல காலேஜுக்கு ஓனர். அவருக்கு நீங்க மூன்று முறை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு அவரை நாடாளுமன்ற வேட்பாளர் ஆக்கிறீங்க. இது வரைக்கும் இந்த பகுதிக்கு வந்து ஏதாவது செய்திருக்கிறதா? அவர் வந்து அவருடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்கும் அவருடைய பணத்தை பாதுகாக்கிறதுக்கும் அரசியல் வராரு. வேற எந்த ஒரு நலனுக்காகவும் கிடையாது. குறிஞ்சி பூ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கும். ஆனா இவர் ஜெகத்ரட்சகன் என்பவர் ஐந்து வருஷத்துக்கு ஒரு முறை பூப்பாரு. எலெக்ஷன் நேரத்துல வருவாரு, பணத்தை கொடுப்பாரு, வெற்றி பெறுவாரு, போயிடுவாரு. அதே இந்த முறையும் அவர் அதை வச்சுதான் வருவார், வந்திருக்காரு. வேற எந்த திட்டத்தையும் வச்சு அவரை கேட்க முடியாது. ஆனா எனக்கு இந்த சிறிய வயசுல நான் ஏற்கனவே சோளிங்கர் பேரூராட்சி மன்ற தலைவராக மக்கள் பணியாற்றி வந்தேன். அந்த அடிப்படையில் தான் இந்த வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அவர்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட குணம் இருக்குது. நான் சாதாரணமா உங்களை போல வீட்டுல பையன் தான். நானு எனக்கு வந்து பணம் எல்லாம் கிடையாது. நான் வந்து மக்கள் பணியாற்றி வந்தேன், கழகத்துல பணியாற்றினால எடப்பாடியார் வந்து உங்ககிட்ட போய் சந்திக்க அனுப்பிச்சுக்கிறாரு. போய் மக்கள்கிட்ட அம்மாவோட ஆட்சியை சொல்லி இந்த ஆட்சியில் என்ன நடந்ததுன்னு சொல்லி கேளு ஓட்டு, அப்பதான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன்னு நினைச்சுக்கிறாங்க. நான் சாதாரணமா குடும்பத்தை சேர்ந்தவன், என்கிட்ட பணம் எல்லாம் கிடையாது. அவர் பணம் இருக்குது, என்கிட்ட குணம் இருக்குது. பணத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அவருக்கு ஜெயிச்சுட்டு போனாருன்னா மறுபடியும் அந்த வரியெல்லாம் உயர்ந்து உங்க தலைமையில தான் இருக்கும். நீங்க அவரை போய் பார்க்க முடியாது. அவர் சிங்கப்பூர்ல இருப்பாரோ, மலேசியால இருப்பாரோ, துபாயில இருப்பாரோ, இல்ல ஸ்ரீலங்கால இருப்பாரோ. ஆனா எனக்கு சாதாரண ஒரு தொண்டனுக்கு வாய்ப்பு விட்டா உங்கள் வீட்டு பிள்ளையாய் உங்களில் ஒருவனாய் தோளுக்கு தோளாக இருந்து இந்த பகுதிக்கு என்னென்ன அடிப்படை வசதிகள் வேண்டும் என்று இந்த பகுதியின் கோரிக்கை என்னவென்று அறிந்து இங்கிருந்து இருக்கின்ற எங்கள் பொறுப்பாளர் சேர்ந்து உங்களுடைய பணியாற்ற ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, அவருக்கு வயசு எண்பது, எனக்கு வயசு நாற்பது, மூணு முறை குத்துட்டீங்க அவருக்கு வாய்ப்பை, அவர் எதுவுமே செய்யல. இந்த முறை ஒரு சின்ன பையன், உங்க வீட்டுல ஒரு பையன் மாதிரி நினைச்சு தம்பியாவோ அண்ணனாவோ ஒரு மகனாக நினைச்சு இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு புரட்சி தலைவர் கண்டெடுத்த இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை பாதமணிந்து கேட்டு விடைபெறுகிறேன்.